Baruch Kavod Adonai Mimmakoma. Baruch Kavod Adonai Mimmakoma Mimmakoma Yichad B'Rachmo La'amma Al Ya'adim Shemo Ala Moga Qarba Kol Yom Tumid Amarim Ha'amayim Ba'ahava Shema Yisrael Adonai Eloheinu Adonai Echad.
Shalom, உங்கள் யாக்கோப் பென் ஆபிரகாம். இந்த வார காணொலியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செஷனை நான் சொல்ல போகிறேன். அதாவது ஜுடாயிசத்தில், யூத மதத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரேயர், அதாவது இது ரொம்ப முக்கியமான ஒரு மையப்பகுதி அவங்களுடைய ஆராதனையில், யூதர்களுடைய ஆராதனையில் மையப்பகுதியான அமிதா அப்படிங்கிறத நான் இப்போ நம்ம பார்க்கலாம். அமிதானா என்ன? ஸோ அமிதானா ஸ்டாண்டிங், ஸ்டாண்டிங் ப்ரேயர். அப்போது ஒவ்வொரு யூதர்களும் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் காலை ஜெபம், சஹ்ரீத், மின்ஹா அண்ட் மாரி மூணு வேளை ஜெபம் பண்ணுறாங்க. அந்த மூணு வேளையிலையும் இது முக்கியமாக இந்த அமிதா ப்ரேயருங்கிறது இடம்பெற்றிருக்கு. அப்போது இந்த அமிதா ப்ரேயருங்கிறது ஒவ்வொரு யூதங்களும் டெய்லியும் தவறாமல் அதை செய்கிறாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது அந்த யூத ஆராதனையில். ஸோ அமிதா ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா இதை இன்னொரு விதமாக அழைக்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா செமுனை இஸ்ரேல், அதாவது பதினெட்டு ஆசீர்வாதங்கள் கொண்ட ஒரு ப்ரேயர், ஜெபமாக இது பார்க்கப்படுகிறது. இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எப்படின்னா எப்படி யூதர்கள் ஜெபம் பண்ணுவாங்க? இப்போ இஸ்லாமியர்கள் பார்த்திங்கன்னா டெய்லியும் ஐந்து வேளை தொழுகிறாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து அவங்க கண்ணை மூடி அவங்க முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறாங்க. சரி, யூதர்கள் என்ன ப்ரேயர் பண்ணுவாங்க, என்ன மாதிரி தொழுகிறாங்க, அந்த ப்ரேயரில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த அமிதா தான் இதுக்கு முக்கியமான ப்ரேயர் செஷனில் ஒரு முக்கியமான ஒரு செஷன். ஸோ இந்த அமிதாவை பார்த்திங்கன்னா மூணு வகையாக, மூணு செஷனாக பிரிக்கிறாங்க. First session, middle session, last session சொல்லிட்டு. இப்போது ஃபஸ்ட்டு செஷனில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிளஸ்ஸிங் ஆஃப் the Amida, இது ஆசீர்வாதங்களுக்கான ஒரு ஜெபமாக ஃபஸ்ட்டு மூணு ஜெபம் வருது. அடுத்தது மிடில் செக்ஷனில் வந்து ரெக்வஸ்ட், அதாவது ஆஷயம் கிட்ட, கடவுள்கிட்ட உதவி கேட்குறதாக உதவி கேட்டு ஒரு ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. லாஸ்ட் செஷனில், மூணாவது செஷனில் என்ன வருதுன்னா thanks giving, கடவுளுக்கு நன்றி செலுத்துதல். ஸோ இந்த வகையாக மூணு வகையாக இந்த அமிதாவானது பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு யூத ப்ரேயர்லேயும் சேர்க்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் இதை வந்து மூணு தடவை இந்த ப்ரேயரை வாசிக்கிறாங்க. இப்போது இந்த அமிதாவில் பார்த்தீங்கன்னா செமனை இஸ்ரேல் பதினெட்டு ஆசீர்வாதங்கள் வந்து ஒவ்வொரு வீக் டேஸ்லேயும் ஞாயிறு ஞாயிறு டு வெள்ளி வரைக்கும் இந்த பதினெட்டு ஜெபங்கள் வந்து ஆட் ஆகும் ஒவ்வொரு ப்ரேயர்லேயும். ஆனால் ஷபாத்தும் ஓய்வு நாள்லேயும் அண்டு பண்டிகை நாள்லேயும் பார்த்திங்கன்னா இந்த பதினெட்டு ஆசீர்வாதங்கள் வாசிக்காமல் மாறாக முதல் மூணு முதல் செக்ஷனும் லாஸ்ட்டு செக்ஷனுக்கும் இடையில அந்த நாளை பரிசுத்தப்படுத்துறதுக்கான ஒரு ப்ரேயர் வந்து ஆட் பண்ணுவாங்க. அப்போது இப்படி செமனை இஸ்ரேல் வந்து ஒவ்வொரு யூத நாளும் வாசிக்கப்படுகிறது. ஓகே, இந்த மூணு செக்ஷன்லேயும் என்னென்ன ப்ரேயர் வருது அப்படின்னு நம்ம இப்போது நான் தனித்தனியாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷனில் என்ன ஒரு மூணு பிளெஸ்ஸிங்ஸ் வருது. அதில் முதல் பிளெஸ்ஸிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவோத். அவோத்னா என்னென்னா முற்பிதாக்கள், அதாவது முற்பிதாக்களுடைய கடவுளுக்கு துதி செலுத்துதல், நன்றி, துதி பாடுதல், அவரை அவரை போற்றி பாடுறதாக ஒரு பிளெஸ்ஸிங்ஸ். ரெண்டாவது கெவுரோத், அதாவது கெவுரோத் அப்படின்னா அவருடைய பவர், வல்லமையை குறித்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸ். அதாவது அவருடைய இந்த உலகத்தில் அவருடைய வல்லமை, மரணத்தின் மீது அவருடைய வல்லமை, தெஹியாத் ஹாமெத்தின்னு சொல்லுவாங்க, அதாவது மரணத்தின் மீது அவருடைய வல்லமை, ஆளுகை, அந்த மாதிரி இது செகண்ட் பிளெஸிங்ஸ். மூணாவது கெதுசா ஹசேன்னு சொல்லுவாங்க, அதாவது ஹாஷேமுடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்துதல். இந்த மூணு பிளெஸிங்ஸ் வந்து ஃபஸ்ட்டு செ செக்ஷனில் வருது. இப்போ மிடில் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட், அதாவது ஹாஷேம் கிட்ட வந்து உதவி கேட்குற மாதிரி இந்த ப்ரேயர்ஸ் எல்லாம், இந்த பிளெஸிங்ஸ் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அப்போது இப்போ நாலாவது பிளெஸிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னா, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது புரிந்து கொள்ளுதல். கடவுள் வந்து நம்மளை புரிந்து கொள்வதற்கான ஒரு ரெக்வஸ்ட். இந்த ப்ரேயர் வந்து நாலாவது செக்ஷனில் இருக்குது, நாலாவது ப்ரேயராக இருக்குது. அஞ்சாவது தெசுவா, அதாவது மனம் திரும்பணும், அதாவது கடவுளுக்கு நேராக பாவத்திலிருந்து என்ன பண்ணணும், மனம் திரும்புதல், ரெப்பட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ தெசுவா இது வந்து ஐந்தாவது ப்ரேயராக இருக்குது. ஆறாவது செலிஹா, அதாவது நம்மளுடைய பாவத்திலிருந்து மன்னிக்கிறது. நம்ம இப்போ ஏதாவது பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பாவத்திலிருந்து மன்னிக்கிறதுக்கான பிளெஸிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து. ஏழாவது கெவுலா, ரிடம்ஷன் சொல்லுவாங்க, அதாவது விடுவிப்பு. அதாவது இஸ்ரேல் ஜனங்கள் அதாவது அந்த தோராவை ஃபாலோ பண்ண முடியாமல் ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதிலிருந்து எங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு விடுவிப்பு, ரிடம்ஷன் வேணும்னு கேட்குறது ஏழாவது பிளெஸிங். எட்டாவது பிளெஸிங் பார்த்திங்கன்னா ரெஃப்யூவா சில்லேமான்னு சொல்லுவாங்க. ரெஃப்யூவா அப்படின்னா ஹீலிங், சுகப்படுத்துதல்கள். இப்போ யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தாங்களோ, கஷ்டம், ஏதாவது பிரச்சனைகள், உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு சுகம் கிடைக்க வேண்டி ஒரு பிளெஸிங் தான் ரெஃப்யூவா. ஒன்பதாவது பார்த்திங்கன்னா பிர்ஹாத் ஹசனீம், அதாவது ஒரு ஆண்டு, இந்த ஆண்டு எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கணும், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி ஹாசேம் கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறது நைன்த். டென்த்து வந்து உங்களுக்கு கல்லியோத், அதாவது கல்லியோத்னா உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்ட யூதர்களை, இஸ்ரேல் ஜனங்களை திரும்பவும் கூட்டி சேர்க்கும்படியாக ஹாசேம் கிட்ட வைக்கிற ஒரு ரெக்வஸ்ட்டு. அடுத்தது பதினொன்றாவது பார்த்திங்கன்னா பிர்ஹாத் ஹதீம், அதாவது ஜஸ்டிஸ், அதாவது நீதி வேண்டி, உலகத்தில் நீதி நியாயம் நிலப்படு நிலை நாட்ட வேண்டி ஹாசேம் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுற ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இதுவாக இருக்குது. அடுத்தது பன்னிரெண்டாவது பார்த்திங்கன்னா பிர்ஹாத் ஹமீனிம். ஹமீனிம் அப்படின்னா கெட்டவங்க, தீயவங்க, அவங்க மேலையெல்லாம் ஆசையம் நீங்கள் ஆளுகை செய்யுங்க, அவங்கள மேலையெல்லாம் நீங்கள் ஆளுகை செஞ்சு அவங்களுக்கு அந்த அந்த தீயவங்க அவங்க தீங்கு செய்யக்கூடாதபடிக்கு அவங்களுடைய பிளான்ஸ் எல்லாம் வந்து தடுத்து நிறுத்தும்படியாக ஒரு ஆளுகை செய்யுங்கிறது இந்த டுவெல்த் ப்ரேயர். தேர்ட்டீன்த் பிளெஸிங் பார்த்திங்கன்னா சதிஹிம். சதிஹிம்னா நீதிமான்கள். நீதிமான்கள் இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும், நீதிமான்களுக்கான அந்த சலுகைகள் எல்லாம் இந்த உலகத்தில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெக்வஸ்ட் தான் சதிஹிம். ஃபோர்டீன்த்து பார்த்திங்கன்னா போனே எருசலாயும், அதாவது எருசலேமை திரும்ப கட்டுறதுக்காக ஆசையம் கிட்ட கேட்குற ஒரு ரெக்வஸ்ட். அடுத்ததாக ஃபிஃப்டீன்த் பிர்ஹாத் தேவித், அதாவது தாவீதுடைய அரசாட்சியை மீண்டுமாக நிறுவ வேண்டும் என்பதற்கான ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட். பதினாறு பார்த்திங்கன்னா தெஃபிலா, அதாவது நாங்கள் கேட்க நாங்கள் பண்ணுற ஒரு ப்ரேயரை ஆசையை நீங்கள் கேளுங்க, எங்களை வெறுமையாக விட்டுறாதீங்க, ஒவ்வொருவருக்கும் பதில் தாங்க அப்படிங்கிறது தெஃபிலா. பதினேழாவது பார்த்தீங்க அப்படின்னா ஹதாலா. ஹதாலா அப்படின்னா எப்பவுமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே, எல்லா ஜீவராசிகளும் படைப்பு எல்லாமே உங்களை எப்பவுமே நன்றி செலுத்திகிட்டே இருக்கணும், அதாவது நல்ல நீதிமான்கள் வந்து உங்களுக்கு எப்பொழுதுமே நன்றி செலுத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரேயர் தான் ஹதாலா. பதினெட்டாவது சமாதானம். இந்த உலகத்தில் ரொம்ப சமாதானம் தேவைப்படுது. அப்போ அந்த எதுன்னு சொல்கிறாங்கன்னா சிம் சலோம்னு சொல்லுவாங்க. இந்த எயிட்டீன்த் பிளெஸிங் பார்த்திங்கன்னா சமாதானம் வேண்டி ப்ரேயர் பண்ணுறது. இதுதான் இந்த அமிதாவில் இந்த பதினெட்டு டாபிக்ஸும் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நாளும் மூணு வேளை இந்த ப்ரேயரை சித்தூர்லேருந்து நாங்கள் ப்ரே பண்ணுவோம். அமிதா படிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நான் இப்போ சொல்கிறேன். அமிதா படிக்கும்பொழுது கான்சன்ட்ரேஷனோட நல்ல இருதயத்தை ஊற்றி அதை ஜெபிக்கணும். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ரப்பிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அமிதா அந்த செஷன் வருது அப்படின்னாவே தன்னுடைய மனநிலையை பக்குவப்படுத்திக்குவாங்க. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த எங்கேயும் சிதறக்கூடாதபடிக்கு இந்த ஜெபசால்வியை ஃபுல்லாக தலையிலேருந்து இப்படி முக்காடு போட்டுக்கிட்டு தன்னுடைய கவனச்சிதறல் வராதபடிக்கு அந்த அமிதாவை ரொம்ப கண்ணும் கருத்துமாக அவங்க வாசிப்பாங்க. ஸோ இது முக்கியமான ஒரு ப்ரேயராக இருக்குது. ஸோ இதை வாசிக்கும் பொழுது பின்னாடி மூன்று அடி பின்னாடி நகர்ந்து வந்து மறுபடியும் முன்னாடி மூன்று அடி முன்னாடி நகர்ந்து வந்து இரண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு ஹாஷேம் அப்படின்னு அவருடைய பெயரை சொல்லும்போது தலையை தாழ்த்தி அவர் நன்றி செலுத்தப்படத்தக்கவர்னு சொல்லும்போது முழங்கால்களை முடக்கி அவருக்கு மரியாதை செலுத்தி இந்த அமிதா ப்ரேயரை பண்ணுவாங்க. ஸோ இந்த அமிதா ப்ரேயர் அப்போது மோசே, ரபி மோசே வழி நடத்தின இவ்வளவு லாஸையும் யூதர்களாகிய நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அடுத்ததாக இந்த அமிதா ப்ரேயர் வந்து யாரை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹானா, அதாவது எல்கானாவுடைய மனைவியாகிய ஹானா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தன்னுடைய வாழ்க்கையில் குழந்தை இல்லை, ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தாங்க. அந்த மன கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவங்களுடைய புலம்பலுக்கு அளவே இல்லை. இது எப்படி தீர்க்கிறது, எனக்கு என்ன இந்த கஷ்டத்தை யார் போக்குவா அப்படின்லாம் அவங்க நெ- நினைக்கிற வேலையில் அப்போது அந்த காலகட்டத்தில் சீலோவாமில் வந்து ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. அப்போ ஏலி வந்து அவர் தான் வந்து ஒரு பிரதான ஆசாரியனாக இருந்தார், ப்ரீஸ்டாக இருந்தார், கோகனாக இருந்தார். ஸோ அந்த காலகட்டத்தில் எல்கானா அந்த பண்டிகைகளுக்கு போகும் பொழுது ஹானா அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் தன்னுடைய தன்னை தாழ்த்தி தன்னுடைய இருதயத்தை ஊற்றி கண்ணீரோடு அரை வாய்ஸில் ரொம்பவும் சத்தமும் இல்லாமல் வாய்க்குள்ளே மெதுவாக அப்படியே முனகிற மாதிரி அந்த ப்ரேயரை ஏறெடுத்தாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் ஹாசியமுக்கு முன்பாக ஊற்றுனாங்க. ஸோ அதை வச்சு தான் இந்த அமிதா ப்ரேயரை வந்து அந்த ப்ரேயர் வாசிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரேயரோடைய சவுண்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்காது. அந்த சவுண்டு நமக்கு மட்டும் கேட்குற மாதிரி ரொம்ப குறைவான சத்தத்தில் இந்த அமிதா ப்ரேயரை வாசிப்பாங்க. இந்த ப்ரேயர் வந்து ஹனால் தான் இந்த ப்ரேயரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணினதாக ஓரல் தோரா சொல்லுது. ஸோ இந்த அவங்க அண்ணாலை ஃபாலோ பண்ணி இந்த இன்றைக்கி இருக்கிற எல்லாமே யூதர்களும் இந்த அமிதா ப்ரேயரை வாசிக்கிறாங்க. ஸோ அது வாசிக்கும் பொழுது அவ்வளவு ஆசீர்வாதங்கள் வந்து ஹானாக்கு கிடச்சிது. தன்னுடைய தனக்கு குழந்தை கிடைச்சா சாமுவேலை உமக்கென்று நான் இந்த உம்முடைய ஊழியத்துக்கென்று நான் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க பொருத்தனை பண்ணி ஜெபிச்சது போல் அந்த ப்ரேயரில் அவ்வளோ வல்லமை, இருதயத்தை ஊற்றி தன்னை தாழ்த்தி அவங்க அந்த ப்ரேயரை செய்யும் பொழுது அவருடைய வே அவர் அவங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. அதுபோல தான் யாராக வேணாலும் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவராக வேணாலும் இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்குன்னு யா கஷ்டம் இல்லாதவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லாதவங்க இங்கே யாருமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒரு தனி அறையில் இல்லை உங்களுடைய கோயிலில் எந்த ஒரு வழிபாட்டு தலத்தில் நீங்கள் இதே போல் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவருடைய வல்லமையெல்லாம் நீங்கள் போற்றி பேசி நீங்கள் ரொம்ப அழுகையோடும் குக்குரலோடும் நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடும் ப்ரேயர் பண்ணும் பொழுது, ஜெபம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், அதுக்கான ஆசீர்வாதங்கள் கிடைக்குங்கிறத சந்தேகமே இல்லை. அதனால தான் யூதர்கள் இந்த ப்ரேயரை வாசிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தன்னை தாழ்த்தி கான்சன்ட்ரேஷனோட ஒரு புதிய உற்சாகத்தோட ரொம்ப பயபக்தியோட இந்த ப்ரேயரை வாசிப்பாங்க.
ஒவ்வொரு நாளும் போராட்டம். ஏன்னா அந்த போராட்டத்தை மீட்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு தூண்டுகோல் அந்த அமிதா பிரேயர். ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்கா, துன்பம் இருக்கா? இதே போல் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். உங்களுடைய கஷ்டத்திலேருந்து அந்த ஒரே ஆசை, ஒரே கடவுள், வானத்தையும் பூமியும் படைத்த ஒரே கடவுள் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நன்மை செய்வார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த ப்ரேயர் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ப்ரேயராக கருதப்படுறதுனால இதை நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். மீண்டுமாக அடுத்த காணொலியில் வேறொரு டாப்பிக்கோடு உங்களோடு நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யாக்கோபன் அப்ரஹாம். ஹசாக் பரு, பி ஸ்ட்ராங், பலகொண்டு திடமனதாயிருங்கள். ஷலோம் லேகுலாம். ஆமென்.